யா சின்ன தம்பி, மண்ண குழந்தை மேலேயே போடுற.
ஏ பம்படி மாசு, இன்னும் ரெண்டு நாள் டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க, இல்ல அவ வந்துருவா.
குண்டு ஒண்ணு இல்லடா அவள.
ஏய்
நமக்கு ரெண்டு நாள் தான் டைம், முயற்சி பண்ணிக்க. கட வீதி கலகலக்கும் என் அத்தை மக அவ நடந்து வந்தா.
அட பஸ் ஸ்டாண்டு பளபளக்கு ஏ அத்தை மக அவ நடந்து வந்தா.
தொட பக்கட்டா பிஞ்சு போகும். இப்படி செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம். டேய், என்னங்கடா இது, வீட்டையே கல்யாண கூட மாத்திட்டீங்க?
இது கவிதாவோட வரவேற்பு. கல்யாணத்தன்னைக்கு வீடே ஒரு டைப்பா இருக்கும்.
என்னடா
அது கவிதாக்காக புதுசா ஸ்பெஷலா வாங்கி போட்டிருக்க, வேற யாரும் உட்கார கூடாது.
இது அத்தைக்கு.
அருமாமனுக்கு.
ஆத்தா கவிதா காபி சாப்பிடறதுக்கு ஒரு புது டம்ளர்,
சாப்பிடறதுக்கு எவர் சில்வர் தட்டு.
ஏது கொஞ்சம் விட்ட மேல தாளத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவீங்க போல இருக்குதே.
கேட்டமே இள விட்டு போயிட்டான.
ஏண்டா மைக்கு செட்டு கூட கிடைக்கல?
செத்ததே மைக் செட்டுக்காரன் தான்.
என்னடா அது பெரிய இளவா போச்சுது? என்னடா
இந்த பழைய தகர டப்பா, ஓட்ட பானை, இதெல்லாம் தூக்கி கொல்ல பக்கம் போடு.
முடிஞ்சா நீ அங்கேயே படுத்து. வணக்கம் மாமா.
வணக்கம் மாமா.
என்ன மாப்பிள சௌக்கியமா? சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல.
ஸ்ரீ மிஸ்டர் சின்ன தம்பி, ஐ மிஸ்டர் பெரிய தம்பி.
என்ன மாப்பிள பிரமாதமா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க?
எல்லாம் நீங்க வரீங்கன்னு தான்.
ஏனுங்க மாமா, நம்ம கவிதாவுங்களா?
ஆமா,
நல்லா இருக்கு.
டேய் மாமாவையும் அத்தையும் வீதியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. விளக்கண்ணு. மாமா அத்தை வாங்க.
தாத்தா சௌக்கியமா இருக்காங்களா?
ஆ good good. வாங்க
வாங்க மாப்பிள.
ஆ நீங்க போங்க, நான் அப்புறமா.
கவிதா, கம் ஹவுஸ்.
என்ன பார்த்தா அப்பா ஏப்பா வெள்ளக்கார துற மாதிரி இருக்கியா? பட்டத்துக்கு போனதும் அம்மாவை மறந்தே போயிட்டியே. நல்லா இருக்கியாயா?
நல்லா இருக்கம்மா.
உன் பொண்டாட்டி எங்கயா?
ஏதோ வர்றாள.
வாடா ஆத்தா, என்ன பெத்த ஆத்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கியே. கல்யாணத்தப்ப ஊசி மாதிரி போனேன், இப்ப உப்பு வந்திருக்கியே. எங்க உன் பொண்ணு?
அத வர.
வாராளா? ஏ ராசாத்தி, என்ன பெத்த ஆத்தா செப்பு சில மாதிரி இருக்கியே. ஐயோ ஆத்தா, ஏத்தா பயந்து போயிட்டியா? சிலேபி மிச்சரெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். வா, என்ன பெத்த ஆத்தா.
என் மூஞ்சில பவுடர் இருக்கா?
ஆ இருக்கு. என் மூஞ்சில
உன் மூஞ்சில எத்தனை போட்டாலும் அப்படித்தான் இருக்கு.
அங்கிள் என்னாச்சு?
ஒண்ணு இல்லையே.
ஒண்ணு இல்ல
மருமகளே, சிலேபி தின்னாத்தா?
வேண்டாம் அத்தை.
கல்யாணத்தன்னைக்கு தான் வைக்கப்பட்டா, இப்ப என்ன சும்மா தின்னாத்தா?
வேண்டாம் அத்தை.
அத்தா, அத்தா தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா சைஸா இருக்காங்கல்ல. கவிதா கொடுத்தா நல்லா சாப்பிடு.
Eat Kavi.
I think they have a peculiar taste. Is it Kavitha?
Yeah.
யானா என்ன மாமா?
ஆமான்னு அர்த்தம்.
ஓஹோ,
ஆமா, இந்த டெக்கரேஷன் எல்லாம் யார் பண்ணது?
நான் தான்.
நீங்களா?
யா
அப்ப இந்த பெயிண்டிங்
அவன்.
நீங்களா?
யா
ஏத்தா ஜிலேபி சுட்டது யாருன்னு கேட்கவே இல்லையே நீ.
ம், நீங்க தானே பண்ணீங்க பாட்டி.
யா ஆமான்னு சொன்னேன், பயந்துட்டியா?
அப்பா, ஒரே ஸ்வெட்டிங்கா இருக்கு. நான் கார்ல ஏசி போட்டு காட்டுமா? நீங்க பேசிட்டு வந்துருங்க. வரட்டுமா?
அவ
ஆ சிலேபியாவது சாப்பிட்டு போ கவிதா.
ஸ்வீட் எனக்கு பிடிக்காது, வெயிட் போடும்.
காராபுந்தியாவது சாப்பிட்டுட்டு போ கவி.
காரம் அது கேஸ்.
இந்த பாரு காஃபி, உனக்காக புது டம்ளர்லாம் வாங்கியிருக்கேன்.
யா
நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க, அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபியை குடிக்க முடியாது. அப்பா நான் வரேன்.
சின்ன வயசுல இருந்து அவளை ரொம்ப சௌரியமா வளர்த்துட்டேன். எனக்கே ரொம்ப புழுக்கமா இருக்கு. அதனாலதான் வெளியில போய்
அவ கிடக்குறா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும், புறப்பட்டு வரேன்னு எழுதிருந்தியே, அப்படி என்னடா குடும்ப பிரச்சனை?
ஒண்ணுமில்ல அத்தை, அவளும் படிப்பை முடிச்சுட்டா, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் தான்.
இல்ல நான் சொல்லல, அதேதான்டா அதேதான்.
மாப்பிள்ளை கூட பார்த்துட்டேன். மாப்பிள்ளை கூட திருப்பூர் தான். வைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளியோட பையன்.
இந்திரா ஏல இந்திரா, ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு மாப்பிள்ளைகளை வீட்டுல வச்சிருக்கேன், அவங்கள விட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து முடிவு பண்ணிட்டேன்னு என்கிட்ட வந்து சொல்லுவேன் நீ?
என்னம்மா அர்த்தமெல்லாம் பேசுறேன்? இந்த பசங்களுக்கு எப்படிமா கவிதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? அம்மா, நீ இப்படி கோவப்படுறது அர்த்தமே இல்ல. உனக்கு நான் பிள்ளைங்கிறத விட என் பொண்ணுக்கு நான் தகப்புங்கிறதா முக்கியம். அவ படிச்சவா, அதனால படிச்ச மாப்பிள்ளைய பார்த்தேன். வசதியாவே வாழ்ந்தவா, அதனால வசதியான மாப்பிள்ளை பார்த்தேன். இதுல என்ன தப்புங்கிற?
ஆமாடா, இந்த ஆனமலக்காரி புட்டு வித்து அன்னைக்கு உன்னை படிக்க வைக்கலன்னா நீயும் படிச்சிருப்ப, உன் மகளும் வசதியா வாழ்ந்திருப்பா. டேய், நீ பொண்ணு கொடுக்க வேண்டாம்டா. இந்த வீட்டுல முறை மாப்பிள்ளை இருக்கானுங்களே, மரியாதைக்காக ஒரு வார்த்தை கேட்டியாடா நீ? சொத்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா சொந்தம் கடைசி வரைக்கும் வரும். அந்த சொந்தத்தையே மதிக்கலையே. உன்னை மதிச்சு உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்க வரணும்.
ஏனாத்தா மாமா சொல்றதும் நியாயம் தானே? படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளைய பாக்குறாங்க, அதுல என்ன?
சும்மா இருடா பசாட்ட வேலை. இதுக்கு தான் அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போய் படிங்கடா படிங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களா? அவன் படிச்ச மாப்பிள்ளையா கேக்குறானே, நான் போய் எந்த கிணத்துலடா விழுவேன்? டேய், நீ நல்லா இருக்க மாட்டேடா, நல்லா இருக்க மாட்டே. உன்னை பத்து மாசம் சம்மந்து பெத்த வயிறு பத்து எரியுதுடா எனக்கு. விடுங்கடா.
மாப்பிள்ள, நான் பத்திரிக்கை கொடுக்கத்தான் வந்தேன், பரிசம் போறதுக்காக வரல. விருப்பம் இருந்தா நீங்க ரெண்டு பேராவது இந்த கல்யாணத்துக்கு வாங்க, நான் வர்றேன்.
ஐயோ மாமா, மாமா கொஞ்சம் இருங்க. மாமா, மாமா, என்னது கிழவி ஏதோ சொல்லிடுச்சுன்னு இப்படி கோச்சிட்டு வந்துட்டீங்களே? சொந்த மகன் தானே இப்படி எல்லாம் பேசுனாங்க.
போத நிறுத்தியா? சொந்தத்தை மதிக்கிறதுனாலதான் நானும் வீடு தேடி வந்தேன். அந்த இடத்துல எனக்கு நல்ல மரியாதை கிடைச்சது. நான் வர்றேன். என்ன நீங்க பண்ற? சீக்கிரம் வாடி.
மாமா, என்ன மாமா அது?
விடுறா கைய.
அத்தை அத்தை நீங்களா சொல்லுங்க அத்தை.
உங்க பிரஷரு காரு பவுசு இருந்தா உங்க வரைக்கும் எங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஆத்தா, என்ன
பேசாதடா பேசாதடா, கொன்னு போட்டுருவேன்.
நீ சும்மா இருக்க மாட்டேன்.
கொன்னு போட்டுருவேன் உன்னை. வந்துட்டான் தலையில பூ வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு. ஏண்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அடியே என் வயிறு பத்து எரியுது, திரும்பி பார்க்காத. என் ஆத்தாளுக்கு நினைக்கவே நினைக்காத. வளர்த்தேன்டா, என் நெஞ்ச எரிய வச்சுட்டு போறியே.
யார் அவங்க? என்ன தராரு?
தெரியலண்ணா, யாரோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. கிழவி சத்தம் போடுது.
இந்த ஆனமலைக்காரிக்கு வேற வேலையே கிடையாது.
வந்தா மரியாதை இல்லாம பத்திரிக்கை கொடுத்தான்னா நீங்களும் மானங்கிட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆனமலக்காரி முகத்துல முழிக்கவே கூடாது. ஜாக்கிரதை, கைய காலம் முறிச்சு விடுவேன் முடிச்சு. ஆமா,
ஏன் அத்தை நீயும் விவரம் எல்லாம் பேசுறேன்? பழைய மாமனா வருவாருன்னு நினைச்சோம், பணக்கார மாமனா வருவார் நாம கனாவா கண்டோம்.
அவன் பணம் இருந்தா அவன் கூட தான் இருக்கட்டும்டா. அன்னைக்கு நான் கீரை வித்து அவனை படிக்க வைக்கலைன்னா இன்னைக்கு அவன் காரியக்காரன் ஆயிருப்பானா?
அவளுக்காக ஃபேன் வாங்கணும், உட்கார்ந்து பேசுறதுக்காக பெஞ்சு வாங்கணும். ஆனா அவங்களோட சரிசமமா நின்று பேசுறதுக்காக நம்மளால அந்தஸ்து வாங்க முடிஞ்சுதா? முடியல. அப்ப பேசாம இருக்க வேண்டியது.
ஆத்தா, வெள்ளி தட்டுல சாப்பிடறவளுக்கு தங்கத்தட்டுல சாப்பிடுற மாப்பிள்ளைய தான் பாப்பாங்க. நம்ம இன்னும் அலுமினிய தட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாவம், அவ என்ன பண்ணுவா?
நாமளாவது அலுமினிய திட்டத்தை தின்னுட்டு இருந்தோம். அவன் பாக்கு மட்டையில வாங்கி தின்ன பரதேசி நாய். பணம் வந்ததும் பவுசு காட்டுறானா? அடே, அவன் நல்லா இருப்பானா? நல்லா இருக்க மாட்டான்டா.
ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு.
ஆனா அவ அழிஞ்சு போகணும்னு நினைச்சா அது தப்பு இல்லையா? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
வைக்கிங் பனியன் கம்பெனி முதலாளிக்கு மருமகளா வர்றதுன்னா அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல.
பட்டணத்துல இருந்து பொண்ணு வர போகுதுன்னு நம்ம முதலாளிக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
பொண்ணு யாரு தெரியுமா? நம்ம சின்ன தம்பி பெரிய தம்பி இருக்காங்களே, அவங்க மாமா பிள்ளையாமா.
ஆஹ் முதல்ல இவங்களை கையில பிடிக்க முடியல.
கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிட்டு இருக்கு. கையும் ஓடல காலும் ஓடல. அங்க வேற கல்யாண வேலைக்கு ஆள் அனுப்பணும். யாரையடா அனுப்புறது?
அதுக்கு என்னங்க, அங்கேயே போய் கூலி கால் பிடிச்சிட்டா போகுது.
யார கூறு கிட்டவனா இருக்க, அதுக்கு வேற தனி செலவு வைக்கிறியா? இங்க சுத்திட்டு இருக்காங்களே தீவிட்டு தலையிருங்க, அதுல பத்து பேர்த்த பிடிச்ச வேலை அனுப்பிச்சு வைடா.
சரி.
இந்த சாப்பாடு ராமனை ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு வையா. போகலன்னு சொன்னாங்கன்னா சீட்டை கிழிச்சு போடு.
ஏண்டா ஆத்தா கல்யாணத்துக்கு போனா வரைப்பாங்கிற, முதலாளி போகலான்னு வரைப்பாங்கிற, என்ன பண்ணலாங்கிற?
ம், பொண்ணு வீட்டு சார்பா தானே போக கூடாது, மாப்பிள்ளை வீட்டு சார்பா போலாம் இல்லையா?
ஆமா,
யா யா.
திருப்பூர்ல இருந்து மெட்ராஸ் வரைக்கும் முந்நூறு கல்லு மூட்டையோட மூட்டையா தூக்கி போட்டு கழண்டு போச்சுப்பா.
ஆமா, உங்களை எல்லாம் ஏரோப்ளான்லயாட கூட்டிட்டு வருவாங்க. மூடிட்டு இறங்கடா டே.
இதுதான் கல்யாண மண்டபமாக்கு.
அட விவரம் கட்டவனே, இது பொண்ணு வீடு.
ஏண்டா இத்தா பெரிய வீட்டுல இருக்கிறவ கவிதா, அவளை போய் நம்ம கட்டி வைப்பாங்கடா.
நம்ம கிழவி ஒரு கூறு கெட்ட கிழவி. யா.
டேய், உள்ள போய் கல்யாணம் பண்றதுக்கு வழி எதுன்னு கேளுங்க. சாமானத்தை எல்லாம் இறக்கி போடணும்.
எங்கம்மா ஓடுற?
நம்ம வில்லேஜ் அங்கிள்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
யாரு? சின்ன தம்பி பெரிய தம்பியம்மா?
ஆமா.
நீ ஏமா போற? வாட்ச்மேன், கேட்ட திறந்தவங்க ரெண்டு பேரும் உள்ள விடு. வாங்கப்பா வாங்க. ஏன் இங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க வாங்க. எங்க அம்மா தானும் கல்யாணத்துக்கு வரப்போறது இல்ல, உங்களையும் கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்க போறது இல்லைன்னு சொன்னால நீங்க வந்திருக்கீங்க. இப்ப ஏதாவது மனசு மாறி உங்களை அனுப்பி வச்சாளா?
நாங்க கல்யாணத்துக்கு வரல.
கவிதாவை கட்டிக்கு போற மாப்பிள்ள நாங்க வேலை பாக்குற பனியன் கம்பெனி முதலாளியோட பையன் தான். கல்யாண வேலையெல்லாம் பாக்குறதுக்கு ஆள் வேணும்னு அங்கிருந்து பசங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. கும்பலோட கும்பலா நாங்களும் வந்துட்டோம்.
கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல, அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு. அதுக்காக தான் இங்க வந்தோம்.
சரி, மத்தவங்க நான் போகட்டும், நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்லயே தங்கிடுங்க.
இல்ல மாமா, வேலைக்காரனா வந்தோம், வேலைக்காரனாவே போயிடும். எங்க முதலாளி ஒரு மாதிரி, வந்த இடத்துல சரியா வேலை செய்யலைன்னா சீட்டு கழிச்சிருவாரு. அப்புறம் சோத்துக்கு லாட்டரி அடிக்கும்.
ஏன்பா சொந்தத்தை விட உங்களுக்கு வேலைதான் முக்கியமா போச்சு இல்ல?
இந்த காலத்துல சொந்தத்தை எல்லாம் யாரு பெருசா நினைக்கிறாங்க?
வணக்கம்ங்க. ஏன்பா விடியறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா? முடிச்சிருவாங்க. மாலை எங்க? மாலை கொண்டாப்பா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மல்லிப்பூ அதிகம் வைக்க கூடாது.
எடுத்துங்க, யோசிக்காதீங்க. இது உங்க காப்பி, இதையாவது சாப்பிடுங்க.
டாடி, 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 ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க. பாத்தீங்களா எவ்வளவு லேட்டஸ்டான கார்லாம் நிக்குதுன்னு? நீங்களும் இருக்கீங்களா மோட்டார் சுந்தரம் போல காலத்து வண்டி, இதையே கட்டிட்டாளுங்க.
அங்கிள் அங்கிள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கங்க வணக்கங்க.
என்ன திருப்பூர்ல இருந்து கார்லயே வந்துட்டீங்க? பிளைட்ல வர வேண்டியதானே?
வாங்க.
இதுவும் பிளைட் தானுங்க, பிளைமவுத்துங்க. நம்ம கார்ல வந்தா தான் எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க. ஏண்டா தராக பார்த்துட்டு நிக்கிறதுக்காக உங்களை திருப்பூர்ல இருந்து அனுப்பிச்சு வச்சேன். பொட்டு படிக்கவே எடுத்து வைக்கடா.
சம்பந்தி, நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்க ஆளுங்க வேலை செஞ்சா இப்படி எங்க ஆளுங்க தான் வேலை செய்யணும். ஏய், பொட்டியில எடுத்து விடா.
சம்மந்தி கஷ்டம் வேணாம் தான் ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். பொட்டியில எடுத்து வைக்கடா.
அதெல்லாம் கூடாது, நம்ம ஆளுங்க வேலை செய்யணும். எடுத்து விடா.
நம்ம ஆள் எடுத்து வைக்க, நீங்க சும்மா இருங்க.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றத கேளுங்க சொல்றேன்.
நான் சொல்ல கேளுங்க.
என்னங்க
நீ சும்மா இருங்க.
சுமார்
அப்பா, அப்பா சும்மா இருங்க. அவங்க ஆளுங்களும் எடுத்து வைக்கட்டும், நீங்க போங்க.
பாத்தீங்களா, நாங்க தானே ஜெயிச்சோம்.
இல்ல, நாங்க தான் ஜெயிச்சோம்.
அது எப்படி?
அவங்க உங்க வேலைக்காரங்க தான், ஆனா எங்க சொந்தக்காரங்களாச்சே.
ஏய் கவிதா நம்மளை சொந்தமுன்ட்டாடோய்.
விளக்கெண்ணு சம்பளம் வாங்காத வேலைக்காரன்னு சொல்றான். வா வா.
ஹலோ
ஹலோ.
என்ன கல்யாண பொண்ணு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாம படிச்சிட்டு இருக்கீங்க?
எதுக்கு டென்ஷன்? கல்யாணம்னா பயந்துக்கணுமா? நீங்க தான் ரொம்ப நர்வஸா இருக்கீங்க.
ஏன்?
நடுக்கத்தை மறைக்க தானே இதை புடிச்சிட்டு இருக்கீங்க.
கவிதா, நீ என்ன மன்னிக்கணும், ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்.
எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி? மேட்ரு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, மெட்ராஸ்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
ம்,
அதுல உன்னால கலந்துக்க முடியுமான்னு.
Sure, why not?
Really? இல்ல கவிதா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பார்ட்டிக்கு தனியா வரதுல உனக்கு
ரொம்ப இருக்கிறீங்க. ஏ, உங்களோட நான் தனியா வந்தா எனக்கு அடிச்சு தின்னுடுவீங்களா?
அதுக்கு இல்ல. You see, Indian girls பொதுவா ஆம்பளைங்களை புளியா தான் நினைக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
நானும் உங்களை புலின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் என்ன பூனையா நினைச்சாதானே பயப்படணும். நீங்க ஆம்பளை புள்ளியா இருந்தா நான் பொம்பளை புள்ளியா இருந்துட்டு போறேன். ஓகே, பார்ட்டி எத்தனை மணிக்கு?
கவி வயலின் வாசிட்டு இருக்காடா,
அது ஹார்மோனியம்டா. ஏண்டா எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஊர் பட்டையே அடிச்சிட்டு இருக்கிறது? இதெல்லாம் ஒரு நாளைக்கு குடிச்சு பார்க்க வேண்டாமா?
குடிச்சிடலாங்கிற.
ஆமாங்கிற.
இடிச்சுக்கா.